தேவகுரு ஜோதிட பாடசாலை நமது Devaguru Jothidam யூடியூப் சேனல் மூலமாக, நமது தேவகுரு ஜோதிட பாடசாலையின் மூலமாக ஜோதிட வகுப்பு ஆன்லைன் மூலமாக இன்று இரவு எட்டு மணிக்கு தொடங்க இருக்கிறது. அனைவரும் ஜோதிடம் படிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் தொடங்கப்பட்ட நமது யூடியூப் சேனல் மிக சரியாக ஐம்பத்தி நாலாயிரம் சப்ஸ்கிரைபரை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இந்த ஜோதிட பாடத்தை நீங்க நல்லா கத்துக்கிட்டீங்கன்னா, ப்ரொஃபஷனலாக கத்துக்கிட்டீங்கன்னா மிகவும் பயனுள்ள ஒரு விஷயமாக இருக்கும். ஏன் சார் நம்ம படிக்கணும்? ஜோதிடத்தை நம்ம படிப்பதினால் நமக்கு என்ன நன்மை? உங்க ஜாதகத்தை வெளியே எங்கேயும் கொண்டு போக வேண்டாம். இரண்டாவது, வணக்கம், கமெண்ட்ஸ் பதிவு பண்ணலாம். ஜோதிட வகுப்பு படிப்பதற்காக நீங்கள் விரும்புனீங்கன்னா லைனில் வாங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய ஃபோன் நம்பர் இருக்குது, அதுக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு இன்னைக்கு இரவு எட்டு மணிக்கு வகுப்பு தொடங்க இருக்கிற வகுப்பில் எப்படி சேர்வது, எப்படி ஜோதிட பாடங்களை மிக தெளிவாக நம்ம படிப்பது என்பது பற்றியும் கட்டண விவரம் என்ன என்பது பற்றியும் தெரிந்து கொள்ள விரும்பினால் தொடர்புக்கு வாங்க. நமது தேவகுரு ஜோதிட பாடசாலை அப்படிங்கிற ஒரு நேம் நம்ம யூடியூப் சேனல்ல நீங்க ஏற்கனவே பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். ஜோதிட விஷயங்களை மிகவும் நுட்பமாக தொழில்முறை சார்ந்து, நம்மளோட ஜோதிடம் படிச்சாச்சுன்னா ஒரு ஆபீஸ் போட்டு உட்காரணும், அந்த அளவுக்கு கற்றுக்கொள்ளலாம். அவ்வளவு நேர்த்தியாக நடக்கக்கூடிய இந்த ஜோதிட வகுப்பில் நீங்களும் சேர்ந்து ஜோதிட மேதை ஆவதற்கு என்னுடைய வாழ்த்துக்களும் என்னுடைய ஆசீர்வாதம். சார் எப்படி ஜாயின் பண்ணணும் கமெண்ட்ஸில் கேளுங்க, இல்லை ஒரு மணி நேரம் கழித்து கால் பண்ணுங்க. இன்னைக்கு இரவு எட்டு மணிக்கு வகுப்பு ஆரம்பம். அறிமுக வகுப்பாக இந்த வகுப்பு அறிமுக வகுப்பாக தொடங்கி விஜயதசமி அன்று சிறப்பு வகுப்பும் ஏற்பாடு செய்யப்பட்டு அதன் பிறகு ஜோதிட பாடங்கள் அனைத்தையும் ஒவ்வொரு பாடத்தையும் நீங்க எப்படி புரிந்து கொண்டால் உங்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் மிக எளிமையாக நடத்தப்படும்.
Jothida padam எல்லாம் சொல்லுவாங்க, பெரிய கடல் Jothidam. அது கடலாக இருந்தாலும் சரி, சமுத்திரமாக இருந்தாலும் சரி, நதியாக இருந்தாலும் சரி, அது ஆறு குட்டையாக இருந்தாலும் சரி, நீச்சல் தெரிந்தவர்களுக்கு எப்படி எல்லாம் ஒன்று போல் தெரிகிறதோ அதே மாதிரி ஜோதிட நுணுக்கங்கள் தெரிந்தவர்களுக்கு Jothidam என்பது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். அது ஞானம், ஞானத்தின் மூலம் கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு விஷயமாக வந்துவிடும். அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம். இந்த Jothidam, வேதம், இசை இந்த மூன்றும் ஒன்னோடு ஒன்று தொடர்பு உள்ளது. சார், யூடியூப்ல தான் போட்டிருக்கீங்கல்ல ஜோதிட பாடங்களை, நாங்கள் அதில் படிச்சுக்கிட கூடாதா? இதற்குன்னு தனியாக ஒரு கட்டணம் செலுத்தி உங்களை தொடர்பு கொண்டு இதை படிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் எங்களுக்கு ஏற்படுகிறதே, அது ஏன் சார் நாங்கள் அதிலே யூடியூப்லேயே படிச்சிட முடியாதா பார்த்து அப்படின்னா ஒரு சந்தேகம் வருதுன்னு வச்சுக்கோங்க. யார்கிட்ட கேட்பீங்க? அந்த சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணுவதற்கு உங்க பக்கத்துல யார் இருக்கா? சரி, நீங்க தான் இருக்கீங்களா சார், உங்களுக்கு ஃபோன் பண்ணால் சொல்ல மாட்டீங்களா? நான் ஃப்ரீயாக இருந்தால் சொல்லிடுறேன். நான் பாடம் வகுப்பு எடுக்கிற வகையிலும் அதோடு என்னுடைய ஆன்லைன் மூலமாக ஜாதகம் பார்க்கக்கூடிய ஒரு நிலையில் நான் இருக்கேன். நிறைய பேர் என்ன ஜாதகம் பார்ப்பாங்க. நம்ம ஊர் பக்கத்துல இருக்கிற இருக்கிறவங்க நிறைய ஜோதிடம் பார்க்க வருவாங்க. அந்த நேரத்தில் இங்கே கேட்கக்கூடிய அந்த சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணுவதற்கான நேரம் எனக்கு கிடைக்கலன்னா என்ன பண்ணுவது? அதற்காகத்தான் இரவு எட்டு மணிக்கு நான் வகுப்பு வச்சதே. நம்ம ஃப்ரீயா இருந்தால் தான் சொல்லிக் கொடுக்க முடியும். பகலில் பத்து மணிக்கு கிளாஸ் வச்சேன்னு வச்சுக்கோங்களேன், ஜாதகம் பார்க்கறதுக்கு முன்னாடி வந்திருப்பாங்க, இல்லை ஆன்லைனில் ஜாதகம் சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அப்போ கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது. அதற்காக இரவு எட்டு மணிக்கு ஒன்று. ரெண்டாவது, நம்மகிட்ட படிக்கக்கூடியவர்கள், Jothidam படிக்கக்கூடியவர்கள் எல்லாம் தொழில் ரீதியாக பின்னாடி ஒரு நல்லபடியாக நம்ம ஜோதிட நிலையம் தொடங்கி அதன் மூலமாக நம்ம பொருளாதாரம் என்பதையும் மனசுல வச்சுட்டு படிக்க வருவாங்க. இப்போ அப்படிப்பட்டவர்கள் வேலைக்கு போறவங்க, வேலைக்கு போயிட்டு வந்து ஒரு ஃப்ரீயா இருக்கிற நேரம் ஒரு மணி நேரம் செலவழிக்கலாம். அந்த ஒரு மணி நேரம் என்பது மிக பயனுள்ள நேரமாக மாற்றிக்கொள்வதுதான் இந்த எட்டு மணி வச்சிருக்கோம். இது ஒண்ணு. அடுத்து, ஒரு குருவினால் தொட்டு காட்டாத கல்வி சுட்டு போட்டாலும் வராது அப்படிங்கிற பழமொழி. இது நான் சொன்ன அந்த மூணுக்கும் பொருந்தும். இது வேதம், Jothidam, இசை, இந்த மூன்றுக்கும் ஒரு குரு இல்லாம கத்துக்கிடவே செய்யாதீங்க. கற்றுக்கொள்ளலாம், கற்றுக்கொண்டு ஒரு ஒரு தீட்சை பெறுவது மாதிரி ஒரு குருவை பார்த்து அவரிடமும் Jothidam, இசை, வேதம் கற்ற பிறகு நீங்க தொழில் ரீதியாக அதை பண்ணும்போது மிக சிறப்பாக இருக்கும். வணக்கம். கமெண்ட்ஸ்ல எதுவும் கேள்வி கேட்கணும்னா கேளுங்க. Jothidam படிப்பது சம்பந்தமான கேள்விகள் இருந்தாலும் கேளுங்க. அடுத்து சார், நீங்க சொல்லிக் கொடுக்குறீங்க ரைட்டு, எங்களுக்கு Jathagam parkkanum நாங்கள் நினைக்கிறோம், அதுக்கு என்ன சார் பண்ணணும்? அதே நம்பருக்கு நீங்க தொடர்பு கொள்ளலாம். ஆன்லைன் மூலமாகவே நம்ம ஜாதகம் பார்க்கிறோம். நீங்க வாட்ஸ்அப்ல உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பினாலோ அல்லது உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த தேதி, மாத, வருடம், பிறந்த ஊர், இந்த மூன்று கொடுத்தாலோ போதும், ஜாதகம் பார்க்கப்படும். திருமண பொருத்தம் பார்க்கலாம். ஜோதிட சம்பந்தமான எல்லா விஷயங்களையும் கற்றுக்கொள்ளலாம். அதை பற்றி தெரிந்து நீங்க பயனடையலாம். பலன் பார்க்கணுமா? பார்க்கலாம். இதுல முக்கியமான விஷயம் ஒண்ணு இருக்குது, பஞ்சபட்சி. கடந்த காலங்கள்ல பஞ்சபட்சி சாஸ்திரம் மட்டும் நேரடி வகுப்பாக தான் நான் நடத்தி, நேரடியாக வந்தவர்களுக்காக மட்டுமே நடத்த வேண்டும் என்று முடிவு செய்திருந்தேன். தற்போது பஞ்சபட்சி சாஸ்திரம் நிறைய பேர் கற்றுக்கொள்ள வேண்டும், தொலைதூரத்தில் இருந்து கற்றுக்கொள்ள நினைப்பவர்களுக்காக ஆன்லைன் மூலமாகவே அதையும் நடத்த தயார் தயார் செய்திருக்கிறோம். அக்டோபர் மாதம் பதினாலாம் தேதி, அதாவது பதினாலு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பஞ்சபட்சி சாஸ்திரம், ஆங்கில எண்கணிதம், தமிழ் எண்கணிதம், வெற்றிலை ஆருடம், ஜோவி ஆருடம், பிரசன்ன ஆருடம், ஆருடத்தில் மூன்று சேர்த்து எண்கணிதம், தமிழ் எண்கணிதம், ஆங்கில எண்கணிதம் அதுவும் சேர்த்து பஞ்சபட்சி சாஸ்திரத்தையும் சேர்த்து சொல்லிக் கொடுக்கிறோம். ஒரு மாதம் தான் வகுப்பு, வாரத்தில் இரண்டு நாள் வகுப்பு, ஒரு மாதம் தான். அது பதினாலாம் தேதி நடக்க இருக்கிற வகுப்பு, அது நம்ம அடுத்து பார்த்துக்கலாம். இன்று தொடங்க இருக்கக்கூடிய வகுப்பு பாரம்பரிய Jothidam. அனைத்து பாடங்களையும் கற்றுக்கொள்ளலாம். ஒன்றும் இல்லை சார், என்னென்னலாம் நாங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஜாதகத்தை எடுத்து இப்படி வச்சுக்கிட்டு கிரகங்கள் இருக்கக்கூடிய நிலையை நீங்க சொல்லும் போது முன்னாடி உட்கார்ந்துருக்கிறவங்க, ஆமா நீங்க சொல்றது அத்தனையும் கரெக்டு, கடந்த கால நிகழ்வுகளும் சரி, தற்போது இருக்கக்கூடிய நிலையும் சரி. எப்பவுமே நீங்க பாஸ்டையும் ப்ரெசன்ட்டையும் கரெக்டாக சொல்லிட்டீங்கன்னா ஃபியூச்சரும் கரெக்டாக தான் சொல்லுவாங்க அப்படிங்கிற எண்ணி நம் எண்ணம் அவங்களுக்கு வந்துடும், அந்த நம்பிக்கை. அதனாலதான் கடந்த காலத்தை பற்றியும் நிகழ்காலத்தை பற்றியும் மிக சரியாக சொல்லுவதற்கு நம்ம என்ன செய்யணுமோ அதை மிக சரியாக செஞ்சீங்கன்னா சிறப்பாக இருக்கும். சரிங்களா? Jothidam என்கிற விஷயத்தை சிறப்பாக கற்றுக்கொள்வதற்கு இது ஒரு தளமாக பயன்படுத்திக் கொள்ளும். மொத்தம் ஆறு மாத வகுப்பு. இந்த ஆறு மாதத்துல நீங்க அவ்வளவு சிறப்பாக கற்றுக்கொள்ளலாம். சரியா? நீங்க கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ண முடியலைன்னு நினைக்கிறேன். நான் வரேன், மறுபடியும் வரேன்.